தற்போது எங்களது பகுதி ஒன்றாவது வார்டு, ஏழாவது வார்டு, எட்டாவது வார்டு, பத்தாவது வார்டு ஆகிய பகுதிகளில் உள்ள மழைநீர் வடிகால் அமைப்பானது கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி ஒரு கோடி அளவில் கட்டப்பட்டது. கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. அது கட்டும் பொழுது மிகப்பெரிய அருகாமையில் உள்ள வார்டு உறுப்பு மக்கள் எல்லாம் சில பேர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அவர்களிடம் பேசி கட்டணும். மறுபடியும் உட உடைச்சாங்க. அந்த உடைக்கிறப்ப பீஸ் கமிட்டி ஒன்று போட்டாங்க. அது வருவாய் வட்ட கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு பீஸ் கமிட்டி போட்டு ஆறு தடவை அந்த மீட்டிங் அந்த இது நடந்தது. யாரும் அதுக்கு பிற்பாடு எந்த ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது, நீங்களும் செய்யக்கூடாது, அவங்களும் செய்யக்கூடாதுன்னு ஒரு உறுதியான ஆர்டர் எங்களுக்கு போட்டிருக்காங்க. அதனால நாங்கள் அமைதியாக இருந்தோம். அதுக்கு மாற்று வழி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது யோசனை பண்ணிட்டு இருக்கிறப்ப நேற்று வந்து சாயந்தரம் நான் சண்டே ஞாயிற்றுக்கிழமையினால சாயந்தரம் சில பேர் மது போதையில் வந்து வேணும்னே எங்கள் பகுதியில் இருக்கிற மழைநீர் வடிகாலை உடைச்சு மண்ணை கொட்டி எங்களெல்லாம் தகாத வார்த்தையில் பேசி பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. நானும் எங்கள் மூணு கவுன்சிலர்களும் போய் என்ன ஏதுன்னு கேட்டு அந்த வண்டி நிறுத்தி நிறுத்தணும். எங்களை எல்லாம் தள்ளி விட்டுட்டு பாருங்க, கையில் கூட எனக்கு காயாயிருக்கு. அதெல்லாம் நம்ம மீறி எல்லாம் பேசி கண்ணப்படி திட்டிட்டு நீங்கள் எங்கே வேணாலும் பார்த்துக்குங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு வேணும்னே ஒரு சிலர் இது பண்ணுறதுனால தான் இது போல பிரச்சனை வருதுங்க. என்னோட வார்டுலேயே தான் திருச்செங்கோடு நகரத்தில் அனைத்து தண்ணியும் போகுதுங்க. அனைத்து மழைநீர் வடிகால் தண்ணியும் என்னோட வார்டில் இன்னொரு பகுதியிலேருந்து போகுது. நாங்கள் அதை எந்த விதத்துலையும் தடுக்கல. இது மட்டும் நான் மக்கள் குடியிருக்கிற பகுதியில் தண்ணி தேங்கக்கூடாதுக்காக இது கட்டணும். அப்படி இல்லைன்னா எங்களுக்கு இந்த பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, நீங்கள் மாற்று வழி ஏற்பாடு பண்ணுங்கன்னு தான் நாங்கள் வந்து நகராட்சி அலுவலகத்துக்கு முற்றுகையிட்டு போராடுறோம். இதுக்கு ஒரு நல்ல தீர்வை உயரதிகாரிகளை எங்களை வந்து சந்திச்சோ இல்லை நாங்கள் போய் கூட சந்திக்க தயார் வந்து இதை முடிச்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கட்டியிருந்த டிச்சை வந்து நேற்று பக்கத்தில் இருந்த வார்டுக்காரங்க வந்து ஜேசிபி எந்திரத்தை வச்சு அந்த டிச்சை இடித்து இப்போ வந்து அங்கே இருக்கிற அந்த டிச்சு தண்ணி பூரா பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் பூரா தண்ணி எல்லாம் ஏறி ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இதுக்கு வந்து நேற்று வந்து அந்த ஜேசிபி இயந்திரம் வந்து நகராட்சி டிச்சை இடித்ததுக்கு வந்துட்டு திருச்செங்கோடு நகராட்சி சார்பாக வந்துட்டு அவங்க வந்து கடந்த நடவடிக்கை எடுத்து அந்த ஜேசிபி முற்றுகையிட்டு அதுக்கு அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து இதை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத எங்களோட கோரிக்கைங்க. இன்னைக்கு.
நமக்கு நாமே திட்டத்தில் சுமார் ஒரு கோடி ரூபா மக்கள்கிட்ட கெஞ்சி கூத்தாடி கட்டி வாங்கி கட்டி அந்த டிச்சை மழைநீர் வடிகால் வந்து கட்டி முடிச்சாச்சு. பக்கத்து வார்டுக்காரங்க எங்கள் ஏரியாக்குள்ளே எதுவுமே எங்களுக்கு ஆறு தண்ணி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி டிச்சை மொத மொத ஒரு முறை உடைச்சாங்க. மறுபடியும் கான்ட்ராக்ட் காட்டை நாங்கள்லாம் கெஞ்சா குறையா கெஞ்சி கூத்தாடி வாங்கி மறுபடியும் அதை கட்டணும். கட்டி முடித்த பின்னாடி இப்போ தற்போது மறுபடியும் வந்து உடைச்சு அந்த ஊருக்குள்ளே வீடு பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்குள்ளெல்லாம் பா பாமர மக்கள் கூலி வேலைக்காரங்க குடியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பூரா போய் அவங்க நடக்க முடியாத சூழ்நிலை, பாம்பு பல பூச்சிகள்லாம் வரக்கூடிய சூழல் அங்கே இருக்குது. ஆனால் நான் நகராட்சி நிர்வாகம் நேற்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இது த சம்மந்தமாக ஜேசிபி வச்சு ஆள் ஒரு ப முப்பது நாற்பது பேர் சேர்ந்து ஜேசிபி இயந்திரத்தை வச்சு உடைச்சாங்க. நாங்கள் போய் ஜே நேற்று சாயந்தரம் எங்களுக்கு தகவல் தெரிஞ்சு ஜேசிபி இந்த இயந்திரத்தை தடுத்து நிறுத்தினோம்.